இந்த பொள்ளாச்சியில் நடந்த ஒரு விஷயம். இந்த பொள்ளாச்சி விஷயத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. புதுசாக நம்ம ஒன்று செய்ய வேண்டிய தேவை ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த பொள்ளாச்சி விஷயமாக இஸ்லாமிய சட்டம் இஸ்லாத்தை கொண்டு வரணுங்கிற மாதிரியும் இஸ்லாமிய சட்டம்தான் இதுக்கு தீர்வுங்கிற மாதிரியும் பேசுகிறாங்க இல்லையா? அந்த விஷயத்தில் பல தவறுகளை செய்கிறார்கள். அதை தான் நம்ம கொண்டு வர போகிறோம், சொல்லி கடமைப்பட்டிருக்கோம். இந்த பொள்ளாச்சி விஷயம் என்னன்னு கேட்டால், சில ஆடியோக்களை வந்து அந்த வீடியோவை வந்து போலீஸில் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அது 2ஓ 3ஓ தான் அதில் வந்திருக்கிறது. வீடியோ மறைக்கப்பட்டு ஆடியோக்களாக வருது. அதில் என்ன செய்திகள்லாம் சொல்லப்படுதுன்னு கேட்டால், இது மாதிரி 300 பெண்கள்கிட்ட இந்த கொடூர மனம் படைத்த இளைஞர்கள் 300 பெண்கள்கிட்ட, 300 பெண்கள் யார்? கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், குடும்ப பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள், இப்படி பலதரப்பட்ட பெண்களில் 300 பெண்களுக்கு இவன் காமவலை விரித்து அவர்களை இந்த மாதிரியான பாலியல் சேட்டை பண்ணியிருக்கிறாங்க. 1500 வீடு, இதெல்லாம் உண்மையானு தெரியலை. ஊடகங்களில் எல்லாரும் சேர்ந்து ஏகமனதாக போராட்டம் பண்ணக்கூடியவர்களில் இருந்து அனைவரும் சொல்லுகிற ஒரு செய்தி. இதில் எந்த அளவுக்கு 300 தானா 1500 வீடியோ தானாங்கிறது அல்லாவுக்கு தான் தெரியும். போலீஸில் 3ங்கிறாங்க, இவன் 3 1500 வீடியோங்கிறாங்க. சரி, 1500 வீடியோக்கள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ குடும்ப பெண்களை மிரட்டி இருக்கிறாங்கிறாங்க. இதில் வந்து இந்த விஷயத்தில் என்ன பார்க்க வேண்டும் என்று கேட்டால், எந்த ஒரு விஷயத்தை அணுகுவதாக இருந்தாலும் உணர்ச்சி பூர்வமாக அணுகாமல் அறிவுபூர்வமாகவும் இஸ்லாம் இதுக்கு சொல்லக்கூடிய ஒரு தீர்வு என்ன என்கிற அடிப்படையிலும் தான் அணுக வேண்டும். இப்போ என்ன செய்கிறேன்னு கேட்டால், ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக கற்பழிக்கிறான்னு வைங்க. அந்த பெண்ணுக்கு எந்த உடன்பாடுமே இல்லாமல் கற்பழித்தானேயானால், இப்போ வந்து அந்த விபச்சாரத்துக்கும் கூடுனது கற்பழிப்புங்கிறது. விபச்சாரங்கிறது 2 பேரும் உடன்பட்டு செய்கிற ஒரு விஷயம். கற்பழிப்பு என்பது உடன்பாடே இல்லாமல் ஒருத்தியை கடத்திக்கிட்டு போய் அவன் கற்பழித்து விட்டான் என்று சொன்னால் விபச்சாரத்துக்கே மரண தண்டனை என்று சொல்லும் பொழுது கற்பழிப்புக்கு மரண தண்டனை என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது இஸ்லாமிய சட்டம். கற்பழிப்புக்கு மரண தண்டனை. அந்த கற்பழிப்புலையும் அந்த பருவம் அடையாத அந்த உடலுறவுண்டா என்னன்னு அறியாத குழந்தைகளை கடத்திக்கிட்டு போய், இந்த ஆசிபா மாதிரி இந்த மாதிரியான குழந்தைகளை கடத்திட்டு போய் கற்பழித்து கொலையும் செய்கிறான் என்று சொன்னால், இதுக்கு வந்து சாதாரண கற்பழிப்புக்கே மரண தண்டனை என்று சொன்னால், இந்த சிறுமியை கற்பழித்ததற்கும் அதை கொலை செஞ்சதற்கும் பல மரண தண்டனை கொடுக்கலாம். அவ்வளோ பெரிய குற்றம். அதுலையும் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அது கரெக்டான ஒரு விஷயந்தான் இது.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் என்ன பார்க்கணும்னு கேட்டால், நம்ம ஒரு போராட்டம் பண்ணுறோம், ஒரு கருத்தை விதைக்கிறோம் என்று கேட்டால் அதனுடைய அனைத்து சாதக பாதகங்களையும் அலசி நம்ம பண்ணணும். இப்போ இந்த சம்பவத்தில் உள்ள குடும்ப பெண்களாக இருக்கட்டும், குடும்ப பெண்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க இருக்கட்டும், வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், முன்னூறு பெண்களாக இருக்கட்டும், மாணவிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கற்பழிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் பார்க்காம இதில் என்ன கவனிக்க வேண்டும் என்று, இஸ்லாமிய சட்டப்படி என்ன கவனிக்க வேண்டும் என்று கேட்டால், இந்த பெண்கள் எல்லாம் கடத்தப்பட்டு கொண்டு போய் கற்பழிக்கப்படவில்லை. நல்லா கவனித்துக் கொள்ள வேண்டும். கடத்தப்படவில்லை. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இவர்களுக்கு காதல் வலை வீசப்படுகிறது, காம வலை வீசப்படுகிறது. அதாவது கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் காதல் வலை, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி முகநூல் வழியாக அந்த பெண்கள்கிட்ட அறிமுகமாகி அவர்கள் மீது காதல் வலை வீசப்படுகிறது. குடும்ப பெண்களாக இருந்தால் அவர்களுக்கும் கணவனுக்கும் மத்தியில் பிரச்சனை இருப்பதை அறிந்து, அல்லது கணவன் வெளிநாட்டில் இருப்பதை அறிந்து, அவங்க வசதியாக இருப்பதை அறிந்து, அவர்களையும் இந்த முகநூல் வழியாக தொடர்பு கொண்டு அவர்களுக்கு காம வலை வீசி என்ன செய்கிறது, அவங்கள வரவழைக்கிறான் அவனிடத்துக்கு. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இஸ்லாமிய சட்ட பிரகாரம் இதில் வந்து கடத்தல் எதுவும் நடக்காமல் விரும்பி போகிறார்கள்ல, அப்படி போவதை யாராக கண்டிக்கிறாங்களா? இந்த கண்டனம் என்பதெல்லாம் எப்படி கண்டிக்கிறாங்கன்னு கேட்டால், இந்த இளைஞர்களை கண்டிக்கிறாங்க. இவங்க செஞ்சது பெரிய குற்றம், அதை விபச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, நிர்வாணப்படுத்தியிருக்கிறாங்க, பல பேருக்கு விருந்தாக்கியிருக்கிறாங்க, அதை எடுத்து மிரட்டி பணம் பறித்திருக்கிறாங்க, இது ரொம்ப அடித்து சித்திரவதை, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஆனாலும் இஸ்லாமிய சட்டத்தின் பிரகாரம் ஒரு பெண்ணு விரும்பி ஒரு ஆணு விரும்பி விபச்சாரத்திற்கு போனார்களேயானால் அந்த விபச்சாரத்திற்குரிய தண்டனை ரெண்டு பேருக்கும் உண்டு இஸ்லாமிய சட்டத்தில். இவர்களுக்கு மட்டும் கிடையாது. யாருக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு மட்டும் கிடையாது. எப்போ ஆண்களுக்கு மட்டும் வரும்? வலுக்கட்டாயம் பண்ணி செஞ்ச குற்றத்துக்கு மட்டும்தான் ஆண்களுக்கு வரும். பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனத்தில் அழைத்து கொண்டு போகிறார்கள், ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டுட்டு போகிறான். போகும் பொழுது அதை உடன்பட்டு இவர்கள் போகிறார்கள் என்று சொன்னால் நம்ம எதை சிந்திக்கணும் என்றால், நாளைக்கு இது மாதிரி நடக்கக்கூடாது என்றால் இந்த போராட்டத்தில் இவர்களை குறிவைப்போர் நின்று விடாமல் அது நடக்கக்கூடாது என்பதற்குரிய அறிவுரை நம்ம சொன்னோமா? இந்த பெண்கள் இவங்க காதல் வலை வீசணும்னு போகிறாங்களே, நீங்கள் போராட்டம் பண்ணி அவனை தூக்குல போட்டுன்னு சொன்ன பிறகு இந்த மாதிரி நடப்ப நின்று போயிருமா? நிற்காது. என்ன செய்யணும்? இந்த பெண்களை வந்து வளர்ப்பதில் பெண்கள் வந்து ஒரு பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த டீன் ஏஜ்னு சொல்லக்கூடிய அந்த பருவத்தில் அவங்களுடைய உடலில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் அவர்களை சரியான முடிவு எடுக்க விடாமல் தடுக்கும். குறிப்பாக இந்த விஷயத்தில் ஏதாச்சும் ஒரு ஆணுடைய அரவணைப்பு கிடைக்காதா, அது ஒரு நோய் மாதிரி தான். அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த பருவத்தில் வரக்கூடிய அந்த ஹார்மோன் வரும் பொழுது தகப்பன் தெரியாது, தாய் தெரியாது, குடும்பம் தெரியாது, குடும்ப மானம் தெரியாது. ஒரு மனுஷன் வந்துக்கிட்டு நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆம்பளை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அதில் மயங்கக்கூடியவர்களாக அந்த பெண்கள் இயல்பில் இருக்கிறார்கள். எது வரைக்கும் அந்த ஹார்மோன்ஸ் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன செய்வது என்று புரிந்து கொள்ள முடியாத பருவத்தில் இருக்கிறாங்கல்ல, அப்படியான பெண்கள் வந்து இதை தைரியமாக அவங்க போகிறாங்க. எப்படி போகிறாங்க, எப்படி கவரப்படுறாங்க? அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால் அது தவறு, இந்த பெண்கள் இப்படி போவது தவறு. போன பிறகு அவன் செஞ்சது போகாட்டி வலுக்கட்டாமல் இழுத்துக்கிட்டு போகவில்லை. எந்த ஒரு பெண்ணையும் கட்டாயப்படுத்தி வீடு புகுந்து ரோட்டில் வந்துக்கிட்டு இழுத்து கொண்டு போய் நடந்திருந்தால் அது பலாத்காரத்தில் வரும். இங்கே என்ன பலாத்காரம் வருது என்று கேட்டால், விரும்பி அந்த விபச்சாரத்திற்கு அவர்கள் போகிறார்கள். விபச்சாரம் முடிந்த பிறகு அவன் தொடர்ச்சியாக விபச்சாரம் செய்வதற்காக அவளை நிர்வாணப்படுத்தி வீடியோ எடுத்து இதை வெளியிட்டுருவேன், இதை பரப்பிடுவேன் என்று காட்டி பணம் பறிக்கிறான். அல்லது வந்து இன்னும் பலருக்கு விருந்தாக்குகிறான், அல்லது அடிக்கடி நீ வரணும் என்பதற்கு மிரட்டலுக்கு பயன்படுத்துகிறான் என்பது ரெண்டாவது நடக்கிறது. அப்போ இதனுடைய வேர் எங்கே வருகிறது? இதனுடைய வேர் முதல்ல வந்து இந்த குற்றம் நடந்தது என்று சொன்னால் அதனுடைய வாசலை அடைக்க வேண்டும். வாசல் அடைப்பது என்னவென்று சொன்னால், பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆண்களை நம்ம நம்பலாமா, ஒரு ஆண் வந்து காதல் வலை வீசின உடனே போயிடலாமா என்ற ஒரு பாடத்தை நடத்தி பெற்றோர்கள் படிக்க நீங்கள் அனுப்புகிறீங்க, வேலைக்கு அனுப்புகிறீங்க. அந்த பருவத்தில் வந்து என்ன செய்கிறது, அது ஹார்மோன் சுரந்து அவங்கள தப்பான முறையில் முடிவெடுக்க வைக்கிறது. நாங்கள் பல கேஸுகளை பார்த்துருக்குறோம். ஜமாத்தில் வரும், ஒருத்தி வந்து ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்துடுவா, தாயார் வந்து அழுவாங்க, தகப்பனார் அழுவாங்க, நம்ம மானம் போயிடுச்சுமான்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. எனக்கு அவன் தான் வேணும், நான் தற்கொலை பண்ணிக்கிறவேன், பண்ணிட்டு போ, இப்படி சொல்லக்கூடிய பஞ்சாயத்தில் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஒரு ஆண் பெண் அந்த ஈர்ப்பு வந்த பிறகு இந்த ஆண்களாவது விட்டு ஓடி போயிடுவாங்க போல, பொம்பளை என்ன செய்வாவ, அவள் 18 வயசு 17 வயசு பிள்ளையா இருந்து கொண்டு அவள் இந்த எப்படி சொல்கிறான்னு கேட்டால், எனக்கு அப்பனும் வேணாம் ஆத்தாவும் வேணாம், எனக்கு இவன் தான் வேணும், மாறப்பு வந்து செத்து போயிடும் சாவட்டும், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறாங்கன்னா வேணும்னு இருக்கலை. அந்த ஹார்மோன் அதான் ஃபஸ்ட்டுன்னு உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு என்னது, எல்லாத்தையும் விட ஃபஸ்ட்டு இந்த ஆம்பளை தான் என்கிற ஒரு எண்ணத்தை அந்த பெண்களுக்கு என்ன செய்கிறது, அது உண்டாக்குகிறது. அப்போ என்ன செய்யணும், பெற்றோர்கள் வந்து நாளைக்கு நீங்கள் நடக்கக்கூடாது மரண தண்டனை கொடுன்னு சொன்ன பிறகு நீங்கள் செஞ்சீர்களேயானால் நாளைக்கும் இது மாதிரி எவனாவது ஏமாற்றிக்கிட்டு போனால் இவன் நல்லவனாக இருப்பான்னு சொல்லி அவனோட போகத்தான் செய்வான், போய் ஏமாறதான் செய்வான். ஏமாறாமல் சிலது இருக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டிய என்னென்னு கேட்டால், பெண்கள் நீங்கள் எதற்கு நீங்கள் இப்படி உடன்படுகிறீர்கள், அது குடும்ப பெண்கள்னு சொல்கிறீங்க. அப்போ குடும்ப பெண்களாக இருந்தால் அவர்கள் அந்த கணவன்மார்கள் இருக்கும்போது துரோகம் செய்துவிட்டு விரும்பி தானே இவர்கள்ட்ட போகிறார்கள், ஏன் போனார்கள்? அப்படி போவது தப்பு. அதையும் சேர்த்து எல்லாத்தையும் கண்டிக்கணுமா இல்லையா? கண்டிப்பதாக இருந்தால் இப்போ இங்கே செஞ்சது 1000 மடங்கு குற்றம் என்று சொன்னால் இவர்கள் செஞ்சது 100 மடங்கு குற்றமா இல்லையா? போனது தப்பா இல்லையா? அப்போ இது எங்கே பஞ்சாயத்து வருது? வீடியோ எடுப்பதில் தான் விவகாரம் வருகிறது, விபச்சாரத்தில் விவகாரம் வரவில்லை. பலருக்கு இரையாக்குவதில் தான் பஞ்சாயத்து வருகிறது. பலருக்கு இரையாக்காமல் இருந்து அந்த ஒருத்தனை வைத்து கொண்டு ஏமாற்றி கொண்டிருந்தானே ஆனால் அது பஞ்சாயத்து இல்லை, அது விவகாரம் இல்லை. அப்போ இப்படியான ஒரு ஜெனரேஷன் உருவாகலாமா? பெண்கள் வந்து இப்படி உருவாகிறது நல்லதா? அவங்க ஏமாளித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆண்கள் அந்த மாதிரி மிருகங்கள் வந்து ஏமாற்றி கொண்டு போய் அவங்கள சீரழிப்பான் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? அவங்கள கண்காணிக்கணும். நெருப்பில் நிற்கிற மாதிரி, வயிற்றில் நெருப்பு கட்டின மாதிரி கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த பெண்கள் இப்படி நடக்கக்கூடாது, நம்ம பிள்ளைய காலேஜுக்கு அனுப்பிட்டோம் எல்லாம் அப்படி நினைச்சிடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் விஞ்ஞான அடிப்படையில் எடுத்துக்கொண்டீர்களேயானால் ஒரு அம்மா இந்த மீடியாக்கள் ஆளாள் கருத்தெல்லாம் சொல்கிறாங்க, தூக்கு தண்டனை கொடு, தூக்கு தண்டனை கொடுத்த முடியுமா? ஒரு விஷயம் நடந்துக்குமேயானால் சட்டம்னு நாட்டில் இருக்கிறது, அது சும்மா போராட்டத்துக்கு சொல்லிக் கொள்ளலாம். தூக்கு தண்டனை கொடுன்னு சொன்னால் அதை விசாரிப்பாங்க. அப்போ விசாரிக்கும் பொழுது பல விஷயங்கள் பேசப்படும். அப்போ இந்த விஷயத்துக்கு நிர்வாணமாக வீடியோ எடுத்ததுக்கு என்ன தண்டனை என்று சொல்லி சட்ட புஸ்தகத்தில் ஒன்று இருக்கும், அதைத்தான் செய்வாங்க. ஹோமோசெக்ஸே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் தீர்ப்பளித்தாங்க. அதை ஒருத்தனுடைய மனைவியாக இருக்கிற இன்னொருத்தனோட போனால் குற்றம் இல்லைன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்படிலாம் கோர்ட்டில் தீர்ப்பு அளிக்குது. அப்போ நீதிமன்றங்கள் தான் இதை முடிவெடுக்கணுமே தவிர நீங்கள் சொல்கிறபடி தூக்கு தண்டனை அந்த நாட்டில் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் அதை விசாரித்து வரும்போது கடைசியில் என்ன செய்வாங்க, அவர் வந்து நிரூபிக்கப்படலைங்க போகிறாங்க, இல்லாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சாங்கன்னு வரப்போகுது. உணர்ச்சியை காட்டுவதற்கு இதை பண்ணி கொள்ளலாமே தவிர நம்ம எதை பற்றி நம்ம நினைக்க வேண்டும் என்றால், இந்த பெண்கள் நம்ம சகோதரிகள், இந்த ஆண்களும் நம்ம சகோதரர்கள். இந்த ஆண்களை சொல்லலை, பொதுவாக அந்த இளம் ஆண்கள் நம்ம சகோதரர்கள். அப்போ இந்த நம்முடைய சகோதரிகளாக பார்த்து, நம்ம பெற்ற பிள்ளைகளாக பார்த்து, அந்த பிள்ளைகளுக்கு இது நல்லது என்கிற வகையில் நம்முடைய தீர்வுகளும் நம்முடைய முடிவுகளும் இருக்க வேண்டும். இப்போ என்னன்னு கேட்டால் துப்பாக்கி தாங்க, லைசன்ஸ் தாங்க, சுட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது உங்களை கற்பழித்து வலுக்கட்டாயமாக பண்ணும்போது துப்பாக்கி பண்ணு, நீங்கள் விரும்பி போகிறதுக்கு துப்பாக்கி எதுக்கு? இதில் போனவர்கள் விரும்பி தான் அவர்கள் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறார்கள். போன பிறகு நடந்த விஷயங்கள் வேற, அவங்க நினச்சி போனது வேற. ஆனால் நினச்சி போனது தப்பு தானே. அவங்க நினச்சது ஒன்று, நடந்தது வேற ஒன்றா இருந்தாலும் நடந்த தப்பும் நடந்ததும் தப்பு தான், இவங்க நினச்சதும் தப்பு தான். அப்போ நம்ம என்ன பார்க்கணும்? இஸ்லாமிய சட்டம் இஸ்லாமிய சட்டம்ங்கிறாங்கல்ல, இஸ்லாமிய நாட்டில் இந்த கேஸை கொண்டு போனால் இவர்களுக்கும் தண்டனை இருக்குது. அது நிரூபணமானால் நீ எதுக்கு விபச்சாரம் பண்ண, அவளுக்கு இந்த மரண தண்டனை தான். மரண தண்டனை என்பது இஸ்லாத்தில் ஆம்பளைக்கு மட்டும் கொடுத்து விட்டு பொம்பளை விட்டுருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய சட்டம் அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்லவா இது மின்ஹுமா மேத்த ஜல்தான். விபச்சாரம் செய்கிற பெண்ணாக இருந்தாலும் விபச்சாரம் செய்கிற ஆணாக இருந்தாலும் 100 கசேடி கொடுங்கள்.
கல்யாணம் பண்ணாமல் இருந்தால், பண்ணி இருந்தால் மரண தண்டனை கொடுங்கள் அப்படிங்கிறது இஸ்லாத்தின் சட்டம். இஸ்லாத்தின் சட்டம் என்பது விபச்சார கற்பழிப்புக்கு மரண தண்டனை ஓகே, விபச்சாரத்திற்கு தண்டனை என்றால் ரெண்டு பேருக்கும், ஒருவருக்கு இல்லை. விபச்சாரத்துக்குரிய தண்டனை என்பது ஆணுக்கு உண்டு, பெண்ணுக்கு உண்டு. அப்போ இஸ்லாமிய சட்டம் என்ன எப்படி கொண்டு சித்தரிக்கிறாங்க என்று கேட்டால், பெண்கள் விபச்சாரம் செய்தால் அவர்களுடைய பேரை கூட சொல்லாமல் நாங்கள் மறைத்து விடணும் இஸ்லாமிய சட்டம். ஆண்கள் விபச்சாரம் பண்ணினால் அவர்களைத்தான் இஸ்லாம் தண்டிக்கும் என்ற ஒரு கருத்தை முகநூலில் உள்ள முஸ்லீம் அல்லாத மக்கள் விளங்காம செய்கிறாங்க. இஸ்லாத்தின் பெயரால் இயக்கம் நடத்துகிறவங்களும் இதைத்தான் செய்கிறாங்க. இஸ்லாத்தின் பெயரால் இயக்கம் நடத்துகிறவங்க வந்து விபச்சாரத்திற்கு மரண தண்டனை என்பது இஸ்லாத்தின் நிலையா? விபச்சாரம் செய்த ஆணுக்கு மரண தண்டனை என்பது இஸ்லாத்தின் நிலையா? கற்பழிப்புக்கு மரண தண்டனைங்கிற இஸ்லாத்தின் நிலை. அந்த பெண்ணுக்கு உடன்பாடு இல்லாத விஷயம், வலுக்கட்டாயமாக செய்கிறான், அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. கற்பழிப்பு இல்லாமல் விரும்பி செய்கிற விபச்சாரமாக இருந்தால் நம்ம நாட்டில் தண்டனை கிடையாது. இஸ்லாமிய சட்டம் என்று சொன்னால் ஆணுக்கும் தண்டனை பெண்ணுக்கும் தண்டனை விபச்சாரத்துக்குரியது. கூடுதலாக செஞ்சதுக்கு கூடுதலான விஷயங்கள் கொடுப்பாங்க, என்ன மரணத்துக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அப்போ ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் இவன் கூடுதல் செஞ்சிருக்கிறான், மென்மைப்படுத்தி நான் சொல்லவில்லை, ஆம்பளை செஞ்சு கூடுதல். நான் கேட்பது என்னவென்று சொன்னால், இந்த பெண்கள் ஏன் இப்படி மதிமயங்குகிறார்கள்? இந்த பெண்கள் ஏன் இப்படி வளர்க்கப்படுகிறார்கள்? இவர்களுக்கு அந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இவைகளால் வந்து எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள்? நம்ம பிள்ளைகளை நம்ம வந்து பெண்களாக, நாமளும் பெண்களாக இருந்தோம், ஒரு தாய் நினைக்கணுமா இல்லையா? நாமளும் பெண்ணாக தானே இருந்தோம். நமக்கு அந்த பருவத்தில் அந்த மாதிரியான தூண்டுதல் இருக்கத்தானே செஞ்சிச்சு. நம்ம வாழுகிற இந்த காலம் அதை விட மோசமாக இருக்கிறத. அந்த நேரத்தில் நம்ம பெண்களை வந்து ஒரு குழந்தை மாதிரி காப்பாற்றணுமா இல்லையா? அவங்க வளர்ந்தா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பெற்றோர்கள் நினைக்க வேண்டும், இந்த டீனேஜ் ஆபத்தான பருவம், இந்த பருவத்தில் நம்ம வந்து குழந்தையை காப்பாற்றுற மாதிரி கண்காணித்து கொண்டிருக்கணும். அந்த ஒரு சகோதரி, ஒரு அம்மா மட்டும்தான் ஒழுங்கான தீர்வு சொல்லுது. ஏன்டா அந்த குழந்தையை திருமணம்னு போட்டு நாசமாக்குறீங்க, அதான்டா அம்புட்டும் காரணங்குது. ஒரு அம்மா அந்த இதை பேட்டியில் கொடுக்கும் பொழுது, குழந்தை திருமணம் எது 17 வயசில் கல்யாணம் பண்ணால் ஜெயிலில் கொண்டே போட்டுருவாங்கிறான், 16 வயசில் கல்யாணம் பண்ணால் ஜெயிலில் போட்டுருவாங்கிறான். அப்போவே அந்த பெண்ணுகள் வந்து முதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ அவர்களுக்கு வேறு மாதிரி எண்ணங்கள்லாம் வர ஆரம்பித்து விட்டது. நாங்கள் அப்போவே கல்யாணம் பண்ணி வச்சுருந்தோம்னு சொன்னால் இது நடந்திருக்குமா? நீ 18 வயசு வரைக்கும் ஏன் விட சொல்கிற? அந்த அம்மா கேட்குறாங்க, 18 வயசில் தான் நீ கல்யாணம் பண்ணணுங்கிற, 18 வயசுக்கு முன்னாடியே சில பெண்களுக்கு அந்த மாதிரியான உணர்வுகள் வந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? இதான் செய்வார்கள். 18 வயசு வரைக்கும் கட்டுப்படுத்தி இருக்கக்கூடியவர்கள் குடும்ப வளர்ப்பு அமைப்பில் இருப்பார்கள். 18 வயசு வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியாதவர்கள் இருப்பார்களே. ஆனால் 16 வயசு பெண்கள் வேற மாதிரி இன்னொருத்தன் ஓடி போகவில்லையா? 17 வயசு போகவில்லையா? 15 வயசு பொண்ணு ஓடி போயிருக்கு. 15 வயசு ஒரு பொண்ணு ஓடி போயிருக்கு. பல நாட்கள் காணாமல் தேடி அலையிறாங்க. ஒரு மாதம் கழிச்சு பிடிச்சிட்டு வந்து நீ மைனராக இருக்கனால நீ அம்மா வீட்டுக்கு போன்னு அனுப்பி விட்றாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? அவங்க பருவ வயசு அடைந்த உடனேயே எல்லோரும் இல்லாவிட்டாலும் அந்த உணர்வுகள் வித்தியாசம் இருக்கிறது.
ஆம்பளைக்கும் சரி பொம்பளைக்கும் சரி 20 வயசுல பொண்டாட்டி வேணும்னு நினைக்கிறவன் ஆம்பளையில் இருப்பான், 25 வயசு வரைக்கும் கட்டுப்பாடு இருக்கிறவன் இருப்பான். அந்த உணர்வுகள் ஆளுக்கு ஆள் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ பெண்களும் பருவ வயசு அடைந்த உடனே பல பேர் அதை கண்ட்ரோல் பண்ணி மானத்துக்கு பயந்து பெற்றோருக்கு கேவலம் ஏற்படுத்தக்கூடாது, நம்ம ஏமாந்துடக்கூடாது, ஆம்பளை பல மாதிரி ஏமாற்றுவான் என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடத்தை வைத்து சரியாக இருப்பார்கள். என்றாலும் ஒரு 5 விழுக்காடு பேர் பருவம் அடைஞ்ச உடனேயே நமக்கு ஒரு துணை வேணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா? நினச்சி தானே போகிறாங்க. அப்போ நீங்கள் அப்படி போகிறாங்க என்று பெற்றோர்கள் கணித்தால் கூட அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? 15 வயசில் இந்த நம்ம மகள் வந்து வேறு மாதிரி போகுது, வேறு மாதிரி ஒரு ஆம்பளோட பழகிக்கிட்டு இருக்குது, ஒரு கல்யாணத்தை கண்ணி வச்சா இதில் நிறுத்திடலாம் என்று அந்த பெற்றோர் நினைத்தார்களேயானால் பண்ணி வைக்க இந்த சட்டம் அனுமதிக்குமா? பெரிய முற்போக்கு முற்போக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். பல நாடுகளில், நம்ம நாட்டில் தான் 18ன்னு இருக்கிறது, பல நாடுகளில் வந்து அந்த 18 வயசே கிடையாது. அது கம்மியான நாட்டில் இத்தாலி போன்ற நாடுகளில் எல்லாம் 14 வயசுலேயே பெண்ணு கல்யாணம் பண்ணலாம். இத்தாலியில் அவங்க முற்போக்கான நாடு இல்லையா? ஜப்பானில் 15 வயசுலேயே கல்யாணம் பண்ணலாம் பெண்களுக்கு. டென்மார்க்கில் 16 வயசுன்னு பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் வந்து சில மாநிலங்களில் 18 இருக்கிறது, சில மாநிலங்களில் அது கம்மியாக இருக்கிறது, 16லாம் இருக்கிறது. அப்போ கல்யாணம் பண்ணுவதற்கு எப்போ முதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்களோ 14, 15, 16லேயே கல்யாணம் பண்ணுறதுக்கான தகுதி இருந்தால், அவர்களுக்கு அந்த மாதிரி தேவை இருந்தால், அதுக்காண்டி படிப்பு கெடுக்கிறது அப்படின்னு சொல்ல வரல, எல்லாருக்கும் நான் சொல்ல வரல. யார் கண்ட்ரோலாக இருப்பாங்க இல்லாமல் இருப்பாங்க என்பதை அந்த பெற்றோர்கள் கவனித்தார்களே ஆனால் அறிந்து கொள்வார்கள். நம்ம புள்ள வந்து சரியில்லை, இது கொஞ்சம் உணர்வுகள் அதிகமுள்ள ஒரு பிள்ளையாக இருக்குது, நம்ம இதை கட்டி காப்பாற்றுறது கஷ்டம் என்று நினைத்தால் உங்கள் சட்டம், திருமண சட்டம் வந்து தடுக்கும்போது என்ன செய்யுது, 18 வயசு வரைக்கும் கண்காணிக்க இயலன்ற உடனே அவங்க வேறு வழியை தேடுறாங்க. வேறு வழியை தேடி இந்த மாதிரி எல்லா பெண்களும் போவாங்கன்னா போக மாட்டாங்க. சிலர் இருக்கிறாங்க பெண்களில் அந்த 15, 14 வயசு ஆன உடனேயே ஒரு ஆண் துணை வேண்டும் என்று இயல்பாக விரும்புகிறவங்க, அவங்களுடைய பழக்க வழக்கத்தினால விரும்புகிறவங்க, அவங்க தோழிமார்கள், அவங்க பார்க்குற அந்த காட்சிகள் அதன் மூலமாக ஈர்க்கப்பட்டவங்க பல மாதிரி இருப்பாங்க. அப்போ இந்த ஒரு அடிப்படையெல்லாம் கவனத்தில் கொண்டு இதையெல்லாம் கரெக்டாக அது கல்யாணம் மட்டும் கூட படிக்க வைக்கலாம் புருஷன்ட்ட சொல்லி. அந்த அம்மா சொல்லுது, கல்யாணத்தை பண்ணி அனுப்பிட்டோன்னா அந்த புருஷன் பார்த்துக்குருவான்ல, கண்காணிச்சுக்கிடுவான்ல, நாங்களாக பார்த்துக்கிற முடியும் என்று ஒரு அம்மா அற்புதமான தீர்வாக சொல்லுது. ஏன் சொல்லுது? அது பெண்ணை பெற்ற அம்மா அந்த தீர்வுல அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணிட்ட கருத்து கேட்கும் பொழுது அது ஒன்று மட்டும் தான் ஒழுங்காக சொல்லுகிறது. அப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த விஷயத்தில் பெண்கள் அநீதிழைக்கப்பட்டார்கள், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்களும் அநீதிழைத்தார்கள். அதை இஸ்லாத்தின் பார் மறுக்க முடியாது. நீங்கள் இஸ்லாத்துக்கு வெளியே நின்று தான் மறுக்க முடியும். அவர்களாக போனது, எடுத்தேறி போனது, எவனென்று தெரியாதவனோட போனது, தனித்திருக்கிறது அறிந்து கொண்டே போனது, பல பல மைலுக்கு வந்து காரில் போனது, தனிமை இருந்தது, இது எல்லாமே வந்து தவறு. இதுகளை இது செய்வது கண்டிக்கத்தக்கது என்று நம்ம சொன்னோமா?
எந்த பதிவாவது போடுறாங்களா? மிக சின்ன அளவில், மைக்ரோ அளவில் தான் இது மாதிரியான பதிவுகள்லாம் வருகிறது. ஏன் இஸ்லாமிய அமைப்புகளை இது வழங்காமல் வந்துக்கிட்டு அதை தூக்கில் போடு தூக்கில் போடுன்னு சொன்னால் தூக்கில் போடுங்க. தூக்கில் போடுறேன்னா இஸ்லாமிய சட்டத்துக்கு உள்ளே நின்று வாங்க. இஸ்லாமிய சட்டத்தில் வந்து விபச்சாரத்துக்கு தூக்கில் போடலாம், விபச்சாரத்துக்கு ஒத்தனை போடணுமா, ரெண்டு வரையும் போடணுமா? மரண தண்டனை கொடுப்பது இஸ்லாமிய சட்ட பிரகாரம். விபச்சாரம்னு ஆணுக்கு பெண்ணுக்கு தானே கொடுக்கணும், பெண்ணை தானே முதல்ல அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த விஷயத்தில் இஸ்லாமிய சட்டம்ங்கிற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு பெண்கள் எப்படி வேண்டாலும் இருக்கலாம், ஆண்கள் மட்டும் இருக்கக்கூடாதுதான் இஸ்லாமிய சட்டம்னு காட்ட பார்க்குறாங்க. இப்போ எப்படி சித்திரம் உண்டாகிவிட்டது என்று சொன்னால், ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி விரும்பி விபச்சாரத்துக்கு போய் அவன் ஏமாற்றி விட்டுட்டு போயிட்டான் என்று சொன்னால் ஆம்பளை மட்டும் தண்டிச்சிரு, பொம்பளையை விட்டுரு என்று தான் இஸ்லாம் சொல்வதாக இஸ்லாமிய ஜமாத்துகளும் இயக்கங்களும் போராட்டம் பண்ணுற அளவுக்கு நிலைமை இருக்கிறது. பேசிக் வழங்கலை, இஸ்லாமிய சட்டம் வழங்கவில்லை. ஏன் வழங்கலை? இதை சொன்னோமேயானால் மக்கள்லாம் கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க, அதோட ஊரோட சேர்ந்து போகணும், அப்படி போனால் தான் ஒரு சப்போர்ட் கிடைக்கும் என்று நினைக்கிறார்களே தவிர இது நல்லதா? ஒரு தகப்பன்கிற நிலையில் இருந்து அந்த பெண் குழந்தைகளுக்கு இது நல்லது, உரிய நேரத்தில் திருமணம் பண்ணுவதை வற்புறுத்துவது நல்லது. எந்த ஆம்பளுடன் போகாதீங்க, போவது குற்றம், நீங்கள் செய்வது விபச்சாரம், நீங்கள் போன தப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்க வேண்டும். அதை சொல்வதற்குத்தான் இஸ்லாமிய சட்டத்தை தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. விபச்சாரத்துக்கு மரண தண்டனை அர்த்தமே என்னவென்றால் ரெண்டு பேருக்கும் தான். கற்பழிப்புக்கு மரண தண்டனை ஒருவருக்கு. இது கற்பழிப்பா விபச்சாரமா? விபச்சாரம், அப்புறமேல் கற்பழிப்பு. விபச்சாரம் என்பது ஒருத்தனை கொண்டு நடக்கிறது, அதுக்கப்புறம் பலருக்கு விருந்தாக்கும் பொழுது கற்பழிப்பாக மாறுகிறது. அப்போ ரெண்டும் கலந்திருக்கும் பொழுது கற்பழித்து விபச்சாரம் செஞ்சவனுக்கும் தண்டனை, விபச்சாரம் மட்டும் செஞ்சாலும் தண்டனை. அப்போ இஸ்லாமிய சட்டம் நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? இஸ்லாமிய சட்டம் என்று முகநூலில் களமாடுற ஆளுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறபடி சொல்வதா, உங்கள் இஷ்டத்துக்கு சொல்வதா? அல்லாஹ்வுடைய இஸ்லாமிய நாட்டில், முஸ்லீம் நாட்டில் இந்த கொண்டு போனால் எப்படி தீர்ப்பளிப்பான்? விபச்சாரம் செஞ்சோம், அப்புறமேல் பல பேருக்கு விருந்தாக்கினா விரும்பி தான் விபச்சாரம் பண்ணோம் அப்படின்னா விட்டுருவானா? உனக்கும் தான், உனக்கும் தான், உனக்கு கூட அது கசையடியை கொடுத்துவிட்டு வேறு ஏதாவது கூடுதலாக கொடுத்து அப்புறம் மரண தண்டனை கொடுப்பான். அப்போ என்ன வழங்கணும் என்று கேட்டால், பெண் குழந்தைகள் வந்து அதுகளுக்கு விவரம் தெரியாத, இந்த ஹார்மோன் சுரக்கக்கூடிய எவ்வளோ அறிவான பிரில்லியண்டான பிள்ளையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தில் மூளை வேலை செய்யாது, ஏமாந்து போயிடுவார்கள். அதுக்கு இது ஆதாரம், ஏமாந்து போயிருக்கிறார்கள். அப்போ இதையும் பார்க்கணும். அதுக்கடுத்து இந்த குடும்ப பெண்கள்லாம் போனாங்கன்னு வருத, அது உண்மையாக இருந்தால் அதை யார் கண்டிச்சா? நீங்கள் கணவனோடு வாழ்கிறீங்க, கணவன் இருக்கிறான், கணவனுக்கு துரோகம் செஞ்சுட்டு எவனோ ஒரு காம வலை வீசினான்னு எப்படி போனீங்க என்று நீங்கள் குடும்ப பெண்கள் இருக்கிறார்கள்ங்கிறீங்க. இதில் மிரட்டி பணம் பறிச்சது மட்டும்தான் தப்பாக தெரிகிறது. எது தப்பாக தெரியலை? அவர்கள் கணவன் இருக்கும் பொழுது இன்னொருத்தரை நாடி போனார்களே, அது தவறாக தெரியவில்லை. அவர்களை படம் எடுத்துக்கொண்டு பணம் கேட்குறான், அப்போ பணம் கேட்பது தான் தவறா? கணவனை விட்டுட்டு இன்னொருத்தனோட போவது தவறா?
அது தவறு இல்லைன்னு தான் சொல்ல வர்றாங்க. இந்த சம்பவத்தில் மாணவிகள் மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்க, கல்யாணம் பண்ணவங்க இருக்கிறாங்க, குடும்ப பெண்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய தொழில் அதிபருடைய மனைவிமார்கள் இருக்கிறாங்கன்னு அதில் சொல்கிறாங்க. உண்மையானு தெரியலை. அந்த 300 பேரில் அதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்குமேயானால் அவர்களெல்லாம் யார்? அப்போ கணவனுக்கு துரோகம் செஞ்சாலும் ஆம்பளை மட்டும் போடுன்னு அர்த்தம்னா அது சமூகத்தில் ஒழுக்கம் உண்டாகுமா? ஆம்பளையும் போடு பொம்பளையும் போடுன்னு சொன்னா தானே ஒழுக்கம் உண்டாகும். அப்போ இந்த தவறுகள் யார் யார்கிட்ட என்ன பிரித்து பாருங்கள். இவன்கிட்ட என்ன தவறு, அவள்கிட்ட என்ன தவறுன்னு பாருங்கள். யார் யார்கிட்ட என்னென்ன தவறு இருக்குதோ அந்தந்த தவறுகளை சுட்டி காட்டி அவர்கள் தண்டிக்கப்படணுமே தவிர, ஆண்கள் எப்படி ஒரு பழக்கம் சமூகத்தில் அப்படி இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டால் நம்ம பார்க்குறோம். ஒருத்தன் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறான், 15 வருஷம் 20 வருஷத்துக்கு பிறகு பொம்பளை கம்ப்ளைண்ட் பண்ணுறான், என்னை 20 வருஷமாக அவர் பலாத்காரம் பண்ணாண்டு அதை கேஸை பதிவு பண்ணுறாங்க. 20 வருஷமாக ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை பலாத்காரம் பண்ண முடியும்? முதல் தடவை பண்ணும்போது கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே. 20 வருஷம் சந்தோஷமாக உடன்பட்டு இருந்துவிட்டு ஏதாவது ஆதாயம் அடையலைன்ற உடனே பலாத்காரம் பண்ணாங்கன்னு சொல்கிற போது அதுக்கு சார்பாக சமூக பொது புத்தி இருக்கிறது. இந்த சின்மயின்னு ஒரு மூளை பல வருஷத்துக்கு முன்னாடி வைரமுத்து பண்ணார், பல வருஷமாக ஒன்றா இருந்துட்டு கல்யாணத்தில் பண்ணி வச்சுவிட்டு என்னை வந்து அந்த மாதிரி பண்ணார், மீட்டு பண்ணாருன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அதை சொல்லும்போது எல்லாம் சேர்ந்துட்டு அவன் பொம்பளையா அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பார்க்க மாட்டேங்கிறோம், பெண்ணு ஆணு சமம்னு பேசுகிறோம், இதில் மட்டும் சமம் இல்லைன்னு ஆக்கிறாங்க. இதில் சமம் இல்லை, பொம்பளை எப்படிப்பட்ட தப்பு செஞ்சாலும் ஆம்பளை மட்டும்தான் தண்டிக்கப்படணும், பெண்களை பாதுகாக்கணும் என்று எப்படி இது நல்ல புத்தியா? இது நம்ம அவனுடைய மனைவியாக இருந்தால் அது இந்த வார்த்தையை சொல்லுவாங்களா? இப்படி சோரம் போனவர்கள் நம்முடைய மனைவியாக இருந்து ஒருத்தர் யாராவது சொல்ல வருமா? அப்போ மட்டும் என்ன செய்யணும், நான் விட மாட்டேன். அப்படி தான் எல்லாத்துக்கும் பார்க்க வேண்டும். அப்போ பெண்களுக்கு ஒரு பார்வை, ஆண்களுக்கு ஒரு பார்வை என்று பார்க்காமல் குற்றத்துக்குரிய பார்வையை பாருங்கள். இதில் உள்ள சம்பவங்கள்லாம் உண்மையாக இருந்தால் இதில் வந்து முக்கால்வாசி குற்றம் ஆண்கள் கூடுதலாக செஞ்சுருக்காங்க. ஏன்னா விபச்சாரம் ப்ளஸ் பலாத்காரம் ப்ளஸ் நிர்வாணம் ப்ளஸ் வீடியோ ப்ளஸ் மிரட்டி பணம், இப்படி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கிறது. இவ போய் விபச்சாரத்துக்கு போனாலா இல்லையா, ஒத்த குற்றம் இருக்கா இல்லையா, அதுவும் தடுக்கப்படணுமா, அது இன்னும் நடக்கணுமா, அது குற்றமே இல்லையா? அதுதான் கேட்குறீங்களா? நாங்கள் எப்படி இருந்தாலும் போவோம், போனோம்னு சொன்னால் அவனை மட்டும் தட்டி எங்களை விட்டுரு என்ற மாதிரியான ஒரு உரிமைக்கான குரல் இப்போ எழுப்பப்படுகிறதா? எனக்கு விளங்கவில்லை. அதனால் வந்து நம்ம குற்றங்கள் அடிப்படையில் நம்ம சிந்தித்தோமையானால் இந்த பெண்கள் விளங்காமல் போயிருக்கான்ற விஷயம் வேற இருந்தாலும் சட்டத்தின் பார்வையில் அவங்க குற்றவாளிகள் தான். இதை வந்து முதல்ல பதிவு செஞ்சுக்கணும்னு இந்த நிலையை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் இதை சொல்ல வந்தோம். அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால், இந்த விஷயத்தில் நம்ம கண்டனம்லாம் ஒன்று தெரிவிக்கலை. ஏன் தெரிவிக்கலைன்னு கேட்டால், உங்களை விவரமாக சொல்கிற விஷயம்.
கண்டிக்கத்தக்க வேலை தான் அது. அதை மட்டும் சொல்லிட்டு போக முடியாது, இதையும் சொல்ல வேண்டியிருக்கேங்கிறதுனால இருந்தால் பிஜே வந்து பாலியல்னால கண்டிக்க மாட்டேங்கிறாரு. யார் இந்த இன்னும் கள்ள ஐடியெல்லாம் பண்ண மாட்டோம்னு சொல்லி அறிக்கை விட்டுக்கொண்டு கள்ள ஐடியிலேருந்து குமரி மாவட்டத்து கள்ள ஐடியிலேருந்து என்ன செய்கிறாங்க, இப்படியான பதிவுகளை போட்டு பரப்புகிறாங்க. அதுக்காக இதை சொல்லிக் கொடுறேன். அதனால் அந்த மார்க்கம் மார்க்கம்தான் வழங்குதா. இதில் வந்து பிஜே பாலியல்னா பிஜே என்ன பாலியல்னு என்னத்தை நிரூபிச்சிங்க? பொய் சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் அவதூறு சொல்லியிருக்கிறீங்க, நேருக்கு நேர் விசாரணைக்கு வரமாட்டேங்கிறீங்க. நீங்கள் தான் அவதூறு சொல்கிறீங்க என்பது ஒவ்வொரு நாளும் நிரூபணமாகிக்கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது இதனால தான் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாருன்னு அதுக்காக வேண்டி கிடையாது. நீங்கள் கரெக்டாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான். அப்படி பிரித்து பார்க்க மார்க்கம் சொல்லவே கிடையாது. அவங்களுடைய குற்றம் சிலர் கூடுதலாக இருக்கும், சிலர் கம்மியாக இருக்கும். கூடுதலாக உள்ளவங்களுக்கு கூடுதல் தண்டனையை கொடுங்க, குறைவாக இருந்தால் குறைவாக கொடுங்க. தண்டனையற்றவர்களாக நீங்கள் காட்டினீர்களே ஆனால் அவங்க மேலே எந்த அப்பாவி அப்பாவி அப்பாவின்னு போடுறாங்க. எப்படி அப்பாவி பெண்கள்? எது அப்பாவி பெண்கள்? கணவன் இருக்கும்போது அவங்களுடைய காம உணர்வுக்காக வேண்டி எவனோ கூப்பிட்டாங்கிறக்காக வேண்டி அவனோட தனியாக போனார்களே, அப்பாவிகள்னு கணக்கில் வருமா? அதெல்லாம் பெண்களாக இருந்தால் எல்லாம் அப்பாவிகள், ஆண்களாக இருந்தால் பாவிகள். இங்கேயும் அப்பா எங்கேயும் அப்பா இருப்பான். அப்படி பிரித்து பார்க்கணும். இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து வந்து.